எடுத்துக்கோமா? எடுத்துக்கோங்க. உன் மம்மா எடுத்துக்க போ. டைம் போதுமா
ம்.
நீ எப்போ பாட்டு கேட்போம் அப்படின்னு.
நான் ஆன் பண்ணிட்டேன் லைவ. கேக்குதா உனக்கு?
இந்த மாதம் குறையும் பார்த்தா இருக்க இருக்க அதிகமாக இருக்குது.
எவ்வளோ சவுண்டு பாரு. யார்ப்பா அது மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. என்ன தெரிகிறது? எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு பாருங்க.
ஏன்ப்பா மறைஞ்சி பாக்குறீங்க? வெளில வந்துதான் பாருங்க. யாருப்பா அது?
தெரியலையே. ஆ, தமிழக வெற்றி கழகம். எப்பா லைக் போட்டியாப்பா? போடுப்பா லைக்க.
அப்படி போ.
லைக் போட்டு கமெண்ட் பண்ணுப்பா, அப்பதான் நான் பதில் சொல்லுவேன்.
சுமினா யாருன்னு சொல்றீங்க? தமிழக வெற்றி கழகம்.
<laughs> அப்படி சொல்லுங்கப்பா.
Thank you. சீனா, நீ போட்டியா லைக்? எப்படி இருக்க சீனா? ஆளே காணோம் ரெண்டு மூணு நாளா, எங்க போயிட்ட? எப்படி இருக்க? ஹாய், ஹலோ, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். மாப்பிள்ளை நல்லா இருக்காரு கொங்கு. நீங்க எப்படி இருக்கீங்க? ஃபேக் ஐடி டேஷு, அது உங்க அம்மாவா தான் இருக்கும். போ அங்க, அங்க போய் கேட்டுக்க. போடா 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 அங்க. டேஷுக்கு பிறந்த டேஷ் போடா. நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். பாப்பா என்ன ஒண்ணுமே சாப்பிட மாட்றா? என்னாச்சு டாடி?
வருவாங்க, பில்லு கொடுத்தாதானே சொல்றது.
நான் வீட்டுக்கு வரதுக்குள்ள பில்லெல்லாம் காஞ்சி போய் அருகம் வைக்கோல் ஆயிடும் சத்தியமா. அப்படியா? என்ன ஏன் பார்த்த? என்ன லைவ்ல வரலன்னா? நீங்க மிஸ் பண்ணீங்களாவா? சீனிவாசன் பிரதர், வாழ்க்கை பாடத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஹாய், ஹலோ, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much. Sachu.